உறவாடும் உள்ளங்களில் தரிசனமாகும் இறைவனே, உயிருள்ளவரை உமக்கு நாங்கள் தவறாது நன்றி சொல்ல வாஞ்சையாயிருக்கிறோம். நீர் தந்த இந்த நாளை உமக்குகந்ததாய் இனிதே நாங்கள் மாற்ற கிருபை செய்தருளும். ஆருயிர் தந்தையே, இந்த அற்புதமான கணத்தில் எங்களது குழந்தை பருவம் தொட்டு இன்று வரை நீர் தந்துள்ள நல்ல நண்பர்கள், ஆருயிர் தோழர்கள், பிரியமுள்ள சிநேகிதர்களுக்கு உமது ஆசீர் வேண்டி உமது திருப்பதம் வருகின்றோம். நீதிமொழிகள் பிரிவு பதினேழு பதினேழில் நண்பன் எப்போதும் அன்பு காட்டுவான் என்று வாசிக்கிறது போல, நாங்கள் இடுக்கண் உற்ற வேளைகளில் எம் சொந்தங்கள் உறவுகளெல்லாம் எங்கள் வாழ்விலிருந்து வெளிநடப்பு செய்த போது நான் இருக்கிறேன் என்று எம்மை விட்டு ஒருபோதும் பிரியாமல் எங்களை தேற்றி ஆற்றிய நண்பர்களை நினைத்து பார்க்கின்றோம். அவர்களை எங்கள் வாழ்வில் அங்கமாக்கிய உமக்கு நன்றி பாராட்டுகின்றோம். தாயிடமும் தாரத்திடமும் கூட பகிர முடியாத காரியங்களை பல வேளைகளில் நாங்கள் நண்பர்களிடம்தான் சொல்லியே ஆறுதல் தேடுகின்றோம். தேற்றும் தெய்வமே, விவிலியத்திலே நட்புக்கு இலக்கணமாக தாவீதும் ஜோனத்தானும் முன்னிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். துன்பத்திலும் ஒருவரை ஒருவர் விட்டுக் கொடுக்காத அவர்களின் முன்மாதிரிகை எங்களுக்கு பாடம் கற்றுத்தரட்டும். உம் திருமகன் இயேசுவும் தம் இன்பத்திலும் துன்பத்திலும் துணை நின்ற தம் சீடர்களை நண்பர்களென்றே அழைத்தார். இன்னும் ஒருபடி மேலே சென்று யோவான் நற்செய்தி பிரிவு பதினைந்து பதிமூன்றில் தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை என்று நட்புக்கு மகுடம் சூட்டினார். பிரியமுள்ள நேசரே, எங்கள் நண்பர்களை, அவர்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும். அவர்களின் தொழில் முயற்சிகளில் வெற்றி பெற அனுகூலம் செய்யும். அவர்கள் அனைத்து ஐஸ்வர்யங்களும் பெற்று உமது அன்பில் நிலைத்திருப்பார்களாக. ஆமேன்.